மையத்தை எடுத்துட்டு போவோம், கபர்ல அடக்கம் செய்வோம். அடக்கம் செய்த பிறகு என்ன செய்வாங்க மக்கள்? எவ்வளவு முடியுதோ அவ்வளவு வேகமாக அங்கிருந்து புற புறப்பட தான் பார்ப்பாங்க. அவங்க புள்ளியா இருக்கட்டும், மாமனா இருக்கட்டும், மச்சனா இருக்கட்டும், உறவுக்காரனா இருக்கட்டும், உடனே என்ன செய்வாங்க? அந்த கபர்ல வெளியே போயிடுவாங்க. இருக்கா இல்லையா? ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உம்முடைய சகோதரன் கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார், உம்முடைய சகோதரி கபரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கபர்ல அடக்கம் செய்யப்பட்ட பிறகு பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சு நிமிஷம் அங்கே இருந்து அவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், அவருக்காக துஆ செய்யுங்கள். இறைவா, என்னுடைய என்னுடைய தோழர் அவருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்து. அவ்வானவர்கள் வருவார்கள், கேள்வி கேட்பார்கள், மர் ரப்புக மன் நபியுக ஒமா தீனுக என்று கேள்வி கேட்பார்களே, அந்த நேரத்திலே அவருடைய உள்ளத்தை உறுதிப்படுத்தி பதில் சொல்ல தௌஃபிக் தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள் என்று சொன்னது.